வந்து சித்தர்களோட வருகை வந்து கட்டாயமாக 2025, 26, 27க்குள்ள உறுதி செய்யப்படும். அதே மாதிரி வந்து இது வரைக்கும் நம்ம பார்க்காத அளவுக்கான நிலநடுக்கம் அப்படிங்கிறது ஏற்படுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. விவசாயத்தில் வந்து பஞ்சங்கள் ஏற்படுறது, அதே மாதிரி நீரினால் அழிக்கப்பட்ட ஒரு பகுதி வந்து திருப்பி மேல் எழும்பி வரும். இது கண்டிப்பாக நடக்கும். நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க அந்த விஷயத்தை. இதுலேருந்து வந்து உண்மையான ஆன்மீகத்துக்கு நீங்கள் தயாரானீங்கன்னா உங்களுக்கு சரியான வழிகாட்டுறதுக்கான ஆட்கள் வந்து கட்டாயமாக உங்களை வந்து அடைவாங்க. 2025, 2026, 2027 அதோடு சேர்த்து 2024 இந்த வருடங்கள் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான வருடங்கள். அதில் இந்த 2024ங்கிறது வந்து தமிழ் வருடங்கள் 60, அதில் வந்து குரோதி ஆண்டுன்னு சொல்லப்படுற வருடம் தான் இந்த 2024 நடைபெற்று இருக்கிற இந்த இடத்துல. இந்த ஆண்டில் வந்து என்னென்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா முக்கியமாக வந்து நமக்கு வந்து இந்த பஞ்சம் வர்றது, இந்த திருட்டுகள் நிறையா நடக்கிறது, நிறைய பசியினால் வாடுறது, இந்த மாதிரி விஷயங்கள் நடைபெறதுக்கான ஆண்டு வந்து இந்த குரோதி வருடமாக வந்து அமையும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த 24, 25 இந்த வருடங்களுக்குள்ளே வந்து கண்டிப்பாக வந்து நீரினால் வந்து மிகப்பெரிய அழிவுகள் ஏற்படுறதுக்கோ அபாயங்கள் ஏற்படுறதுக்கோ வாய்ப்புகள் இருக்குது. அதனால் வந்து இந்த சென்னையில் வசிக்கிறவங்க, ஸ்ரீலங்கா மக்கள், இந்த ஜப்பானிய மக்கள், இவங்க எல்லாருமே வந்து அதற்கான முன்னெச்சரிக்கை ஏற்பாடுகளோடு இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயமா வந்து இந்த இடத்துல பார்க்கப்படுது. ஏன்னா வந்து நீர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்னால ப்ராப்ளங்களும், அதே மாதிரி வந்து விஷவாயுக்கள் கசிவுகள், இந்த மாதிரி விஷயங்கள் வந்து கட்டாயமாக வந்து 100% வந்து இந்த வருடங்களுக்குள்ள கண்டிப்பாக வந்து ஏற்படும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து 2025 இந்த சனி அப்படிங்கிறவர் வந்து சனி கோள் மீனத்துக்கு வந்து பெயர்ச்சியாகி போகும்போது இந்த இடத்துல நடைபெறக்கூடியது வந்து இந்த மாதிரி ஃப்ராடு டூப்ளிகேட் சாமியார்கள், இந்த மாதிரி ஆன்மீகவாதிகள்லாம் வந்து இருக்காங்க இல்லையா, கட்டாயமாக அவர்களில் வந்து நிறைய பேர் வந்து அழிக்கப்படுவார்கள், ஒழிக்கப்படுவார்கள் இந்த இடத்துல. அதே மாதிரி வந்து சித்தர்களோட வருகை வந்து கட்டாயமாக 2025, 26, 27க்குள்ள உறுதி செய்யப்படும். இதை வந்து இந்த ஆன்மீக வழியில் இருக்கவங்களுக்கு வந்து கண்கூடா இதற்கான அந்த நிலைப்பாடுகள் வந்து உங்களுக்கே தெரிய ஆரம்பிக்கும். உண்மையாக இருக்கவங்களுக்கு உணர்த்துவாங்க கண்டிப்பாக அந்த இடத்துல. சித்தர்களோட வருகை எப்படி தெரிய வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பல பல நிகழ்வுகள் மூலிமா வந்து நமக்கு தெரிய வரும். சில வானத்தில் நடைபெற சில அபூர்வங்கள்னால, சில ஆச்சரியமூட்டும் விஷயங்கள்னால நம்மளால் தெரிஞ்சுக்கலாம். சில பருவநிலை மாற்றங்கள், சில சில விஷயங்கள், சில உணர்த்துதல் குறிப்புகள் மூலியமா, உலகத்தில் நடக்கிற விஷயங்கள் மூலியமா கட்டாயமாக நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி வந்து உண்மையான ஆன்மீகம் அப்படிங்கிறது வந்து 2025க்கு மேலே இன்னும் அடுத்தடுத்த பரிணாம படிநிலைகளை வந்து பெறக்கான வாய்ப்புகள் வந்து இந்த இடத்துல 1 இல்லை 100 இல்லை 101% வந்து வாய்ப்புகள் இந்த இடத்துல இருக்குது. அதனால் வந்து இப்பத்துலேருந்து வந்து உண்மையான ஆன்மீகத்துக்கு நீங்கள் தயாரானீங்கன்னா உங்களுக்கு சரியான வழிகாட்டுறதுக்கான ஆட்கள் வந்து கட்டாயமாக உங்களை வந்து அடைவாங்க. இதே இடத்துல பார்த்தீங்கன்னா டூப்ளிகேட் போலி ஆட்களுமே வந்து உருவாவாங்க. ஆனால் வந்து அவர்கள் அழிக்கப்படுவார்கள் இந்த இடத்துல.
அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா வந்து நிலநடுக்கங்கள், நில அதிர்வுகள் இதெல்லாமே வந்து இந்த வருடங்களில் வந்து இந்த வருடத்தில் நடக்கிறதுக்கு வந்து கண்டிப்பாக சாத்தியக்கூறுகள் இருக்குது. அதே மாதிரி வந்து இது வரைக்கும் நம்ம பார்க்காத அளவுக்கான நிலநடுக்கம் அப்படிங்கிறது ஏற்படுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. இன்னும் ஒரு படி மேலே போய் பார்த்தோம் அப்படின்னா வந்து ஏன் சுனாமி வந்து நமக்கு வந்து வந்து தாக்கறதுக்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளுமே வந்து இருக்குது அப்படிங்கிறது இந்த இடத்துல நம்ம தெரிவிச்சுக்கிறோம். இப்போ எதுக்கு இந்த பதிவு இதெல்லாம் நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னா இதெல்லாம் உங்களை பயமுறுத்துறதுக்கான கிடையாது. இது எல்லாமே வந்து ஒரு விழிப்புணர்வுக்காக சொல்லக்கூடிய பதிவுகள் தான். இது எல்லாமே நடக்கும் அப்படிங்கிறது ஆல்ரெடி விதிப்படி எல்லாம் ரெடியாக தான் இருக்குது. ஸோ இதை வந்து யாராலையும் மாற்ற முடியாது. உடனே போய் கடலே நில்லு நான் கெஞ்சி கேட்குறேன்னா அது நிற்காது. அதுக்கு கொடுக்கப்பட்ட வேலையை கரெக்டாக அது செஞ்சுதான் ஆகும். அதே மாதிரி வந்து நம்ம வந்து நம்மளுடைய மனதை பக்குவமாக்கி நம்மளும் முறையான ஒரு வழியில் இருந்தோம் அப்படின்னா எதுவுமே வந்து நம்மளை வந்து தீண்டாது, தாக்காது அப்படிங்கிறது இந்த இடத்துல நம்ம தெரிவிச்சுக்கிறோம். ஸோ ஒரு சின்ன எக்ஸாம்பிள்லேயே உங்களுக்கு புரிஞ்சிருமே. COVID-19 corona அப்படிங்கிறது வந்து இந்த உலகத்தையே போட்டு ஒரு ஆட்ட ஆட்டி பார்த்துச்சு, ஒரு பாதிப்பு ஏற்பட்டுச்சு. ஆனால் அந்த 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 கோவிட் அந்த வைரஸில் வந்து எல்லாருமேவா இறந்து போயிட்டாங்க? யோசிச்சு பாருங்கள். எத்தனையோ பேர் வந்து உள்ளுக்குள்ளே போயிட்டு மீண்டு வந்தவங்க இருக்காங்க. ஒரு சிலருக்கு வந்து இந்த கோவிடுங்கிற வைரஸ் பக்கத்தில் கூட போய் அவங்கள தொடாமல் கூட இருந்திருக்கு. அப்போ இதெல்லாம் எப்படி சாத்தியமாச்சு யோசிச்சு பாருங்க. ஏன்னா அதற்கான அந்த மனப்பக்குவம், அதற்கான அந்த விழிப்புணர்வு, அதற்கான அந்த கர்ம வினை அப்படிங்கிறது சரியாக இருந்துச்சு. நம்ம சரியாக வச்சுக்கிட்டோன்னா என்னதான் பிரச்சனை வரட்டுமே, ஆனால் வந்து அது வந்து நம்மளை வந்து தாக்காத மாதிரி நம்மளால் பாதுகாத்துக்க முடியும். நம்ம சரியான முறையில் இருந்தோன்னா சித்தர்களும் நமக்கு கூட உறுதுணையாக நிற்பாங்க இறைவனோட அருளோட. அதை வந்து இந்த இடத்துல நம்ம தெரிவிச்சுக்கிறோம். குறிப்பாக சொல்ல போனோம் அப்படின்னா வந்து விவசாயத்தில் வந்து பஞ்சங்கள் ஏற்படுறது, இந்த மாதிரி வந்து பொருட்களோட விலைவாசி உயர்வுகள் ஆகிறது, இந்த மாதிரி வந்து இந்த கச்சா எண்ணெய்கள் இதில் வந்து இந்த ஃப்ளக்சுவேஷன்ஸ் ஏற்படுறது, இது எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த 2024 வந்து கண்டிப்பாக வந்து நடைபெறும். அதே மாதிரி வந்து 2025 பார்த்தீங்கன்னா இந்த விஷயங்கள் வந்து நடைபெறதுக்கு வந்து நிறைய வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் இந்த இடத்துல இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா வந்து கண்டிப்பாக வந்து ஏதோ ஒரு பகுதி வந்து நீரினால் அழிக்கப்படும், ஆட்கொள்ளப்படும். அதே மாதிரி நீரினால் அழிக்கப்பட்ட ஒரு பகுதி வந்து திருப்பி மேலெழும்பி வரும். இது கண்டிப்பாக நடக்கும். நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க இந்த விஷயத்தை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து பல பல பக்கம் வந்து சித்தர்களோட புகழ்கள் வந்து மேலோங்கி பரவ ஆரம்பிக்கும் இந்த 2025க்கு மேலே. 2025க்குள்ளே வந்து ஆன்மீகத்தில் நிறைய மாற்றங்களும் அதே மாதிரி வந்து நிறைய உலக அழிவுகளும் நடைபெறுவதற்கு நிச்சயமாக வாய்ப்புகள் இந்த இடத்துல இருக்குது. இந்த ப்ரிடக்ஷன்ஸ் எல்லாமே வந்து கட்டாயமாக 100% நடக்கும். அதே மாதிரி வந்து அணுவினால் ஏற்படும் ஆபத்துகளும் வந்து கண்டிப்பாக வந்து இந்த உலகத்துக்கு வந்து இந்த நாட்களில் வந்து இருக்குது. குறிப்பாக சொல்ல போனோம்னா நீர், இந்த நீரினால் கண்டிப்பாக ஆபத்துகள் அப்படிங்கிறது நமக்கு இருக்குது. இதில் வந்து மாற்று கருத்தே கிடையாது. எந்த நேரத்துக்கு வந்து இந்த மழை அப்படிங்கிறதுமே ஒரு நீர் தான். மழை எப்போ பெய்யுது, மழை எப்போ நிற்கிது, இல்லைனா வந்து இந்த காற்றுனால் எப்படி விஷவாயுக்கள் பரவுது, அதே இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நம்மளால் வந்து கணிக்க இயலாத நாட்களில் வந்து கட்டாயமாக இது நடைபெறும். அதே மாதிரி குறிப்பிட்டு சொல்ல போனோம்னா மீண்டும் புதுசாக சில வைரஸஸ் வந்து உருவாகி வரக்கு நிறைய வாய்ப்புகள் அப்படிங்கிறது இருக்குது. அதே மாதிரி வந்து இந்த மாதிரி இந்த லேபர்ஸ், அடிமை தொழில் இதெல்லாம் வந்து இப்போ யாராவது ஒரு ஓனர்ஸ் இருக்கீங்க அப்படின்னா வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு கீழே நிறைய லேபர்ஸை வச்சு வேலை செய்கிறீங்க அப்படின்னா வந்து அவங்கள வந்து நீங்கள் நல்லா பார்த்துக்கிட்டீங்க, கரெக்டாக அவங்கள வந்து வழி நடத்துனீங்க, அவங்களுக்கு தேவையான விஷயங்களை செஞ்சீங்கன்னா நீங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு உயரத்துக்கு போகிறக்கான சாத்தியக்கூறுகள் நிச்சயமாக இந்த இடத்துல இருக்குது. இது வந்து ஒரு சின்ன ஒரு சூட்சமமான விஷயம் இந்த இடத்துல. இது எல்லாத்தையுமே சரியாக பயன்படுத்துனீங்க அப்படின்னா வந்து இந்த அடுத்தடுத்து வர ஆண்டுகளை வந்து நம்மளால் வந்து எளிமையாக கடந்து செல்ல முடியும். இது வந்து இந்த வீடியோவோட இந்த ஒரு முழு சீரீஸோட ஒரு சிறிய பாகம் தான். இதுக்கான தொடர்பு அப்படிங்கிறத அடுத்தடுத்த பகுதிகளில் வந்து நம்ம வந்து வெளிப்படுத்துவோம். அதை வந்து மறக்காமல் வந்து எல்லாருமே வந்து கட்டாயமாக பாருங்கள். இப்போ இந்த மாதிரி ப்ரிடக்ஷன்ஸ் எல்லாம் வந்து உங்களுக்கு எப்படி தெரியுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு வந்து வெறும் ஜாதக கட்டத்தை வச்சு நம்ம சொல்கிறதோ இல்லை வந்து மற்றவங்களோட ப்ரிடக்ஷன்ஸ் வச்சு சொல்கிறதோ, அதாவது மற்றவங்கன்னா நம்மளோட சித்தர்கள் அவங்களோட வச்சு சொல்கிறதோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது மட்டுமே வந்து கிடையாது. இந்த இடத்துல நம்ம உள்ள பயிற்சிகளில் வந்து நம்ம வந்து ஆழமாக செல்ல செல்ல நம்மளோட சித்தம்குள்ளே இருக்க சில விஷயங்கள் வந்து இயங்க ஆரம்பிக்கும் போது, ஏன்னா நம்ம சித்தம்குள்ளே பாஸ்ட்டும் இருக்குது, ப்ரெசண்ட்டும் இருக்குது, ஃப்யூச்சரும் இருக்குது. இந்த உலகத்தில் ஆதியிலேருந்து அந்தம் வரைக்கும் என்ன நடக்க போகுதுங்கிறது நம்ம எல்லாத்துக்குள்ளேயுமே, எனக்கு மட்டும் இல்லை, உங்களுக்கு மட்டும் இல்லை, ஒவ்வொருத்தருக்குள்ளேயுமே இந்த விஷயங்கள் வந்து புதைக்கப்பட்டு தான் வச்சுருக்கு. நீங்கள் உள்ளே வந்து சரியான முறையான பயிற்சிகள் மூலியமாக செல்ல செல்ல உங்களுக்கு சித்தர்களோட அருளும் இறைவனோட அருளும் கிட்ட கிட்ட என்ன ஆகும்னா ஒவ்வொரு விஷயங்களாக உங்கள் வாழ்க்கையில் நடக்கிறது, அடுத்து இந்த உலகத்துக்கு என்ன நடக்க போகுது, பிறரோட வாழ்க்கையில் என்ன நடக்குது, இந்த மாதிரி விஷயங்களை வந்து உங்களாலேயுமே வந்து தெரிஞ்சுக்க முடியும், உங்களுக்குமே உணர்த்தப்படும். இது வந்து ஆன்மீகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு சாதாரணமான விஷயம்தான். இதை தாண்டி மிகப்பெரிய விஷயங்கள் எல்லாமே வந்து ஆன்மீகத்துக்குள்ளே இருக்குது. ஏன்னா இதை மட்டுமே ஒரு சிலருக்கு கிடைக்கும் போது இதுலேயே நின்றக்கூடாது, அடுத்தடுத்த நிலைகளுக்கும் போகணும். ஒருத்தர் முறையாக ஆன்மீகத்துக்குள்ளே சரியான பயிற்சிகள் மூலியமாக போனாங்கன்னா அவங்களுக்கு இது எல்லாமே வந்து ரொம்ப எளிமையாக கிட்டும் அப்படிங்கிறத இந்த பதிவு மூலியமாக நம்ம சொல்லிக்கிறோம். நன்றி. அடுத்த ஒரு சிறப்பான பதிவில் நம்ம சந்திக்கலாம்.